வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ நம்முடைய நண்பர்களுக்கானது. நம்முடைய வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், அதுபோக நம்ம லைன் வச்சுருக்கக்கூடிய நண்பர்களுக்கான வீடியோ தான் இது. முக்கியமான விஷயம் நண்பர்களே, அதாவது இப்போ நம்ம லைனேஜ் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு சில பேர் ஃப்ரெண்டாக ஆவாங்க, அல்லது ஆல்ரெடி ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம லைன் சேவல் கோழிகள் இந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க. நீங்கள் அண்ணங்கிட்ட சார்கிட்ட கேட்டு வாங்கி கொடுங்க, அவர்கிட்ட கேட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அப்போ நீங்களும் வந்து சரி நான் கேட்டு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட நீங்கள் கேட்பீங்க. இது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இந்த வீடியோ நம்ம நண்பர்களுக்காக தான், மற்றவங்களுக்காக இல்லை. இதை புதுசாக வீடியோ பார்க்குறவங்களாம் தான் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் புது ஆளுங்களுக்கு இது வந்து முக்கியமான வீடியோ இல்லை, நம்முடைய பழைய நண்பர்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. அப்போ நீங்கள் எங்கிட்ட கேட்டு அவங்கக்கிட்ட வாங்கி கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வந்துச்சுன்னா அது வந்து ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு ஆயிரும் இல்லைங்களா? ரெக்கமெண்டேஷன், நீங்கள் வந்து அவருக்காக எங்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணுன்ற சூழ்நிலை உங்களுக்கு வரும். தயவுசெய்து அதை மட்டும் பண்ணிடாதீங்க நண்பர்களே, யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. இப்போ எனக்கு காசு வந்துடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வாங்கி கொடுத்த மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்கன்னா அது எனக்கு காசு வந்துடுது. அப்படிப்பட்ட காசு எனக்கு தேவையில்லைன்றான். ஏன்னா என்னை பற்றி தெரியணும் முதல்ல. நான் யார், என்னுடைய கேரக்டர் என்ன, என்னுடைய லைனேஜ் என்ன, என்னுடைய லைனேஜ் எப்படிப்பட்ட லைனேஜ், எவ்வளவு பேருக்கு நம்ம பொருள் கொடுத்துருக்குறோம், எங்கெங்கே எவ்வளோ பெரிய பேர் நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் என்னையை பற்றி அவங்களுக்கு தெரியணும். அது போக ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க எங்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும், எங்கிட்ட பேசணும். எங்கிட்ட பேசி பழக்க வழக்கம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் பேசி பழக்க வழக்கம் இருந்தால் தான், அந்த நட்பு முறை வந்தால் தான் என்னுடைய கேரக்டர் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவங்களுடைய கேரக்டரை நம்ம புரிஞ்சுக்குவோம். அதை விட்டுட்டு நீங்கள் கேட்டு வாங்கி கொடுங்க நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்குறாங்கன்னா, தயவு செய்து நீங்கள் எங்கிட்ட அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் கேட்காதீங்க. அப்படி நான் கொடுக்க மாட்டேன். எங்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும், என்னை பற்றி முதல்ல தெரியணும், என்கிட்ட அவங்க பேசணும். எனக்கு அவங்க மெசேஜ் போடுவாங்க, அவங்களுக்கு நான் மெசேஜ் போடுவேன். எல்லா விஷயங்களும் அவங்கள பற்றி எனக்கு தெரியணும், என்னை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். சும்மா ஏதோ இது ஒன்றும் விளையாட்டுத்தனம் இல்லை, ஏதோ காசை கொடுத்து வாங்கின்னு போயிடுறது பண்ணுறது, இது ஒன்றும் விளையாட்டுத்தனம் இல்லை. இது ஒரு நம்பிக்கை, இது ஒரு மிகப்பெரிய பெயர்.
அதனால் தயவுசெய்து நீங்கள் யாருக்கும் ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணாதீங்கப்பா, அது தேவையே இல்லை. அப்படியெல்லாம் நம்ம கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு என்னை பற்றி அவங்களுக்கு தெரியணும், அவங்கள பற்றி எனக்கு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம வந்து அவங்களுக்கு பொருள் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். எப்பயுமே அப்படி தான். அதனால் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன் நண்பர்களே, எந்த பொருளாக வேணாலும் இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஒரு பொருள் விற்பனைக்கு வருது, அது எந்த பொருளாக வேணாலும் வச்சுக்கோங்க, காசு கொடுத்து வாங்கினாவே அதுக்கு பேர் வந்து விற்பனை. காசுக்கு விற்றுட்டாங்கனாவே அதுக்கு வந்து பேர் விற்பனை தான். அது எந்த பொருளாக இருந்தால் என்ன, ஒரு பொருள் விற்பனைக்கு வருது, அந்த பொருள் இப்போ எனக்கே ஒரு பொருள் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட காசை கொடுத்து அந்த பொருளை நான் வாங்குகிறேன். என் கையிலேருந்து அந்த பொருள்காரர்கிட்ட காசை கொடுக்குற வரைக்கும் என் காசு எந்து, அந்த பொருள் அவங்களுது. என் கையிலேருந்து காசை கொடுத்துட்டு அந்த பொருளை என் கையில் வாங்கிட்டேன்னா அந்த காசு அவங்களுது, அந்த பொருள் என்னுடையது. அப்போ அதுக்கப்புறம் யாருடைய பொறுப்பு? அந்த பொருள் யாருடைய பொறுப்பு? என்னுடைய பொறுப்பு. ஏன்னா நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன், அது என் பொறுப்பு தானே. அந்த நிமிஷத்துலேருந்து எப்போ நம்ம கையிலேருந்து காசு போயிட்டு அந்த பொருள் நம்ம கைக்கு வருதோ அந்த நிமிஷத்துலேருந்து அந்த பொருள் நம்முடையது, அந்த பணம் அவருடையது, இல்லையா? இப்படி தானே எல்லா இடத்துலையும் நடக்குது. அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பல்வேறு கடைகளில் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய கடைகளில் பார்த்துருப்பீங்க. அந்த கடைகளில் ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா not returnable அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது வந்து மறுபடியும் நாங்கள் வந்து இது எடுத்துக்க மாட்டோங்க, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அதுக்கு பில் போட்டு காசை கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா கேட்டுக்கு வெளியே போய் மறுபடியும் உள்ளே வந்தீங்கன்னா அந்த படிக்கட்டை தாண்டிட்டு மறுபடியும் உள்ளே வந்து, அது ஒன்று படிக்கட்டை கூட தாண்ட வேண்டிங்களே, பில் போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. பில் போட்டு அவங்க கை கடைக்காரர் கை காசு போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு இந்த பொருள் வேணாங்க, அந்த நிமிஷமே எனக்கு இந்த பொருள் வேணாங்க, என் காசை கொடுத்துருங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏங்க பில் போட்டாச்சுங்க அவ்வளோதான், எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. அப்படியே பல்வேறு பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, பெரிய பெரிய, ஒன்றும் சின்ன பொட்டி கடையில் நம்ம பேசலை, அவ்வளோ பெரிய ஆளுங்களை ஏன் அதை ரிட்டர்ன் வாங்க மாட்டுறாங்க? அப்போ அவங்களுக்கு வந்து சில லாப நோக்கம். ஏன்னா அப்போ தான் பில்லை போட்டாங்க, இல்லை சார் எனக்கு வேணாம் காசு கொடுத்துருங்கன்னா கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் பில் போட்டாங்கன்னா அவங்க வந்து ஜிஎஸ்டி கட்டணும். யார்? அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்காரங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். பில் போட்டாங்கல்ல, அது போய் உட்காந்துரும்.
அப்போ அவங்களுக்கு ஜிஎஸ்டி டேக்ஸு எல்லாமே அவங்க கட்டுற மாதிரி ஆயிரும் இல்லையா? அது அந்த கதையெல்லாம் நம்மளுக்கு வேணாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பொருள் ஒருத்தர்கிட்டருந்து கையிலேருந்து வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா வாங்கின அடுத்த நிமிஷத்துலேருந்து அந்த பொருள் உங்களுடையது, அது உங்கள் பொறுப்பு. அது போக இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஏதோ வாங்குங்க, ஜவுளி கடையில் வாங்குங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, அந்த பொருளுங்களுக்கெல்லாம் ஒன்றும் உயிர் இல்லை. ஆனால் இது கோழிகள் சேவல்கள்ன்றது உயிருள்ள ஜீவன்கள். இது நம்ம கொடுக்கும்போது நீங்கள் 10 தடவை பார்த்துட்டு தான் கையிலேருந்து எடுத்துன்னு போவீங்க, ஒன்றும் அப்படியே சும்மா கண்ணை மூடின்னு வாங்கிட்டு போயிடுறதில்ல. அப்போ பார்த்து பர்ஃபெக்டாக இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை, எந்த நோய் நொடியும் இல்லை, எந்த ஃபால்ட்டும் இல்லைன்னு வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகிறீங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு இல்லை எனக்கு வேணாம் என் காசை கொடுத்துருங்கன்னா கொடுத்துருவானா? அது எவனாதாலுமே கொடுக்க மாட்டான். நான் அப்படி தான் பண்ணுவேன். என்னென்னா ரிட்டன் சரிப்பா சரி பொருளை கொண்டு வந்து கொடுத்துட்டு காசை வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். நான் பல பேருக்கு அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இல்லைண்ணா ரொம்ப எனக்கு காசு பிரச்சனை ஆயிடுச்சு, கடன் வாங்கிட்டேன், இப்போ அந்த கடனை கட்ட முடியலன்னு வாங்க. சரிப்பா என் பொருளை கொண்டு வந்து கொடுத்துருங்க. ஆனால் அவன் ஏதாவது ஃபால்ட்டு பண்ணிவிட்டு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துனுப்பான். வீடியோ பார்க்குறவங்க பல பேருக்கு தெரியும். ஏன்னா பல பேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட ஏதாவது ஃபால்ட் ஆகிட்டுக்கும் போயிட்டு ஒரு 10 நாள் 20 நாள் ஒரு மாதத்தில் ஃபால்ட் ஆகிட்டுக்கு, ஏதோ ஒரு ஃபால்ட் ஆகிடும். அப்புறம் சரி நம்ம காசை வாங்கிக்கலாம், நம்ம அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு, அண்ணா அந்த மாதிரி நான் எனக்கு காசு தேவைப்படுதுண்ணா, கஷ்டம் ரொம்ப கஷ்டம்னா எனக்கு மனசு கேட்காது. சரிப்பா எடுத்துன்னு வா, என் பொருள் தானே நான் வாங்கிக்கிறேன். வாங்கிட்ட பிறகு தான் தெரியும் அது வந்து ஃபால்ட்டு இருக்குதுன்னு. இப்படியெல்லாம் நான் நிறைய பேர்கிட்ட ஏமாந்து போயிருக்கிறேன். அதனால் என்னை பற்றி தெரிஞ்சவங்களே என்னை இப்படி ஏமாத்துறாங்கன்னும் போது என்னை பற்றி தெரியாதவங்க ஏதோ நம்ம வீடியோ பார்க்குறாங்க, வீடியோ பார்த்துட்டா நான் யார், என்னுடைய கேரக்டர் என்ன முழுசாக அவங்களுக்கு புரிஞ்சு போயிருமா? என் வீடியோ பார்க்குறாங்க, அதனால் வந்து அவங்க கேட்குறாங்கண்ணா நீங்கள் பொருள் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த ரெக்கமெண்டேஷன்லாம் வேணவே வேணாம் நண்பர்களே. அவங்களுக்கு வேணும்னா அவங்க எனக்கு மெசேஜ் போடட்டும், அவங்க கேட்டு வாங்கிக்கிட்டோம். நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணியெல்லாம் கடைசியில் நீங்கள் நடுவில் நின்று உங்களுக்கு தான் பிரச்சனையாகி போயிடும். புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து என்னுடைய விஷயத்தில் நீங்கள் யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் ரெக்கமெண்ட் பண்ணிக்கோங்க, ரெக்கமெண்ட் கேளுங்க, என்ன பண்ணுங்கள். என்னுடைய விஷயத்தில் இந்த சேவல் கோழிகள் விஷயத்தில் ரெக்கமெண்டேஷன் யாரும் என்கிட்ட கேட்காதீங்க. உங்களுக்கு பொருள் வேணுமா நீங்கள் டைரெக்டாக கேளுங்க, அவ்வளோதான். அவரை எனக்கு தெரியும் இவரை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது, இல்லை என் பொருள் வச்சுருக்கிறவங்க கிட்ட போய் வாங்கி கொடுன்னு கேட்குறது, அதெல்லாம் தேவையே இல்லை. என்கிட்ட யாரும் ரெக்கமெண்டேஷன் கேட்காதீங்க தயவு செய்து நண்பர்களே. அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னுடைய பெயரில் என் பேரில் நிறைய சேல்ஸு, ஃபேக் சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த சேவல்கள் கோழிகள் ஃபேக் சேல்ஸு நிறைய நடக்குது. எனக்கு நண்பர்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ஃபோட்டோவோ அந்த அவங்க ஃபோன் நம்பரோடு எனக்கு அனுப்பி விட்றீங்க. ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபேஸ்புக்லேயோ எதில் போடுறாங்களோ அவங்க தெரியாது, அதுலேருந்து எடுத்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றீங்க. ஆனால் உங்கள் பேரில் வந்து அங்கே வந்து சேல்ஸ் வச்சு நடத்த ஒரு குரூப்பில் சேல்ஸ் பண்ணுறாங்க சேவல்கள் கோழிகள், உங்கள் பேரை சொல்லி JAVA ARUMUGAM அண்ணான்னு போடுறாங்கல்ல, JAVA ARUMUGAM அண்ணா நான் வச்சுன்னுக்கிறேன் அது கூட ஸ்க்ரீன்ஷாட்டு. அவருடைய லைனு அந்த சேவலுக்கு அந்த கோழிக்கு வந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நம்ம பேரை பயன்படுத்தி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சேல்ஸ் பண்ணுறது அவர்களுடைய உரிமை, விற்கிறதோ வாங்குறதோ அவர்களுடைய உரிமை. அதை வாங்கணுமா வாங்கக்கூடாதுன்றது முடிவு பண்ணக்கூடியது உங்களுடைய உரிமை. உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க, பிடிக்கலாம் விட்டுட்டு போங்க. அவங்க யாரோ விற்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பரோட எனக்கு, ஏன்னா என்னை கடுப்பு ஏற்றணும்ல. இதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் பயங்கரமாக கடுப்பாகி எல்லாம் திட்டின்னு உட்காந்துப்பேன், ஏன்டா என் பேரை கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் அந்த வேலையே இல்லை. ஏன்னா நீ என்ன மைத்துக்கு என் பேரை எவனோ ஒருத்தர் பயன்படுத்துகிறான்னா நீ என்ன மைத்துக்கு போய் அவங்ககிட்ட நீ வாங்குற, இல்லை அது எதுக்கு எனக்கு நீ சொல்லி உட்காந்துக்கிற, எனக்கு என்ன தெரியாதா? எவ்வளோ பேர் பண்ணுறாங்க, எவனோ பண்ணிட்டு போட்டு நமக்கு என்ன, அவங்க வயிற்று பொழப்புக்கு அவங்க பண்ணுறாங்க, அப்படி தான் நம்ம நினச்சிக்கணும், வேறு வழியே இல்லை. என் பேரை பயன்படுத்தி அவங்க பண்ணுறாங்கன்னும் போது அவங்க வயிற்று பொழப்புக்கு அவங்க பண்ணுறாங்க, பண்ணின்னு போட்டோம். உனக்கு விருப்பம் இருக்குதா நீ வாங்கிக்க, உனக்கு விருப்பம் இல்லையா விட்டுட்டு போயினே இரு. அதை வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது, இது நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறீங்க. ஃபோட்டோ எடுத்து ஏதாவது ஃபேஸ்புக்லேயோ இல்லை எதுலையோ ஒன்று பார்த்துட்டிங்கன்னா என் பேர் அதில் இருந்துருச்சுன்னா டக்குன்னு அது ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு போட்டு விட்றது. ஆனால் உங்கள் பேரை வச்சு வேறு யாரோ விற்கிறாங்க, தப்பாக இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ பண்ணின்னு போட்டோம்பா, எனக்கு என்ன? நான் பொறுப்பு யாருக்குன்னா என் கையிலேருந்து வாங்கிட்டு போனாங்கல்ல அவங்களுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பு. புரியுதா நண்பர்களே? நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியறதில்ல. எங்கேயோ யாரோ கிட்ட வாங்கிடுறது, அப்புறம் உங்கள் லைன் கோழியா உங்கள் லைன் சேவலான்னு ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறது, எனக்கு போடுறது, பார்த்து சொல்லுங்கண்ணா உங்கள் லைன் மாதிரி தெரிஞ்சுச்சு நான் வாங்கிட்டேன் அப்படின்றது. இதெல்லாம் கேவலமா இல்லையா? சொல்லு பார்க்கலாம். ஒரு லைனேஜை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது மெயின்டெனன்ஸ் பண்ணுறவனுக்கு தான் தெரியும். ஏதோ 2 வருஷம் 4 வருஷம் 10 வருஷம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு லைனேஜ் இல்லை. கிட்டத்தட்ட 25 வருஷம் 30 வருஷம் 35 வருஷம் 50 வருஷமாக ஒரு சிலர் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க லைனேஜ். ஆனால் எனக்கு தெரிஞ்சு 35 36 வருஷமாக கண்டினியூஸாக ஒரே லைனை மெயின்டெனன்ஸ் பண்ணவங்க நமக்கு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் நம்மளுக்கு கான்டாக்ட் இருக்குது இந்த சேவல் கலையில். நமக்கு தெரியாத ஆளுங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ பேரும் நம்மளுக்கு நண்பர்களாக இருக்கிறாங்க. ஒரே லைன் யாருமே வச்சுக்கிறதில்ல, அப்படி அப்படியே கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டு பண்ணிடுறாங்க.
அது கடைசியில் அது எப்படின்னே தெரியாத போயிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், என் கையிலேருந்து வாங்கிட்டு போன பொருளை அதுக்கு மட்டும் நான் கேரண்டி, அதுக்கு மட்டும் நான் பொறுப்பு. என் பேரில் எத்தனை பேர் விற்றா என்ன, உங்களுக்கு என்ன? உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் வாங்கிக்கோங்க, விருப்பமெல்லாம் விட்டுட்டு போங்க. அதெல்லாம் எனக்கு ஃபோட்டோ எடுத்தெல்லாம் அனுப்பாதீங்க. இனிமேல் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளவு எனக்கு நெருக்கமான நண்பராக இருந்தால் கூட உங்களுடைய நம்பரை நான் வந்து அடுத்த செகண்டே பிளாக் லிஸ்ட்டில் போட்டு விட்ருவேன். ஏன்னா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையில்லை. நீங்கள் நல்லவங்க தான், ஆனால் எனக்கு பிபி ஏற்றி விட்றீங்களா? பிபி ஏற்றி விட்றீங்களா இல்லையா? அப்போ எனக்கு நீங்கள் நல்ல நண்பராக இருந்தாலும் என் உயிருக்கு ஆபத்து பண்ணக்கூடிய ஆள் நீங்கள். அப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு எதுக்கு? தூக்கி போட்டு போயிட்டே வந்துடுவேன். புரியுதா? அதனால் அதையெல்லாம் அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். எப்போ உலகத்தை புரிஞ்சிக்க, உங்களுக்கு உலகத்தை புரிஞ்சிக்கவே தெரியாதா? யார் நல்லவன் யார் கெட்டவன், என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் எங்கிட்ட சொல்லணும் உட்காந்துக்கணுமா? நான் என்ன பிக்காளி பையனா இல்லை பிளக்கா பையனா சொல்லு? நானா இப்போ தான் 20 வயசு பையனா இல்லை 18 10 17 வயசு பையனா? ஒன்றும் தெரியாது உட்காந்துக்கிறதுக்கு. எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு விட்டு உட்காந்துக்கிற ஆள் நான். ஏன்கிட்ட வந்தால் அவன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு சொல்லணும் உட்காந்துதா என்ன அர்த்தம் அது? சொல்லு பார்க்கலாம். எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தெரியும் எனக்கு தெரியும். யாரை என்னமோ பண்ணி போட்டு உனக்கு என்னப்பா, உனக்கு என்ன, நீ கரெக்டாக இருக்கிறியா இருந்துட்டு போ, அவ்வளோதான். அதனால் நண்பர்களே, நம்ம எப்போ கொடுத்தாலும் சரி, என் கையிலேருந்து ஒரு பொருள் கொடுக்குறேன்னா அது 100% கேரண்டியாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேனோ அதை செஞ்சு காமிக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு யாருக்கிட்ட நீ வாங்குறது வாங்காது பண்ணுறது பண்ணாதெல்லாம் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதையெல்லாம் வந்து என்கிட்ட சொல்கிற வேலையும் வச்சுக்கூடாது. அதே மாதிரி யாருக்கும் நீங்கள் ரெக்கமெண்டேஷன்லாம் கேட்காதீங்க, தயவுசெய்து நான் கொடுக்க மாட்டேன். அது நம்மளுக்கு தேவையில்லை. அது உங்களுக்கும் தொந்தரவு எனக்கும் தொந்தரவு. டைரெக்டாக அவங்க எங்கிட்ட கேட்கட்டும், நான் அவங்கக்கிட்ட பேசி பழகி அவங்க எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கின பிறகு கொடுக்கலாமா வேணாமா நான் முடிவு பண்ணிக்கிறேன். அப்புறம் நீங்கள் கேட்டு இல்லை கண்ணா நான் கொடுக்க அது மாதிரிலாம் பண்ணுறதில்ல பண்ணால் உங்களுக்கு மனசு சங்கடம், அதெல்லாம் தேவையில்லை. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.